கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமாக. இன்று உங்கள் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்று சொல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அங்கே கானானுக்குள் வந்திருக்கிறார்கள். கானானுடைய பார்டருக்குள்ளே வந்திருக்காங்க. எரிகோவினுடைய சமவெளியிலே வந்து பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். அப்பொழுது வழியிலே அநேகர் அவங்களுடைய பெற்றோர்களெல்லாம் மடிந்து விட்டார்கள். தலைமுறை தலைமுறையெல்லாம் மடிந்து போய்விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் கானானுக்குள் போக வேண்டும். அந்த பிள்ளைகளை பார்த்து தான் சொல்கிறாரு, நீங்கள் எகிப்திலே பட்ட நிந்தை அவமான வேதனையெல்லாம் நீக்கி இன்றைக்கு அது உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன், நீங்கள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் நீங்கள் நிந்தையோடு அவமானத்தோடு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு அந்த நிந்தையிலிருந்து உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை தருகிறார். அந்த அவமானத்திலிருந்து கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை தருகிறார். எந்த கடன்காரனை நினைத்தோ இல்லை எந்த பிள்ளை பிறக்கவில்லையே என்று அநேகர் உங்களை நிந்தித்திருப்பார்கள். ஒருவேளை உங்களுக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை என்று உங்களை நிந்தித்திருப்பார்கள். எல்லாவற்றிலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் விடுதலை ஆக்குகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நிந்தையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நம்பர் ஒன், அவர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க? ஐந்து ஏழில் அவர்களை விருத்த தேச விருத்த சேதனம் பண்ணினார்கள். விருத்த சேதனம் என்பது ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அந்த ஆண்குறியினுடைய நுனித்தோலை அவர்கள் கட் பண்ணுவாங்க, கட் பண்ணி போட்டுருவாங்க. அதுதான் அந்த விருத்த சேதனமாக இருந்தது. அந்த விருத்த சேதனம் அன்றைக்கு பண்ணின பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை ஆண்டவர் புரட்டி போட்டார் என்று அவர்கள் சொல்லுகிறார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எதை நாம் இன்றைக்கு நாம் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனமும் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனமும், உங்கள் இருதயத்தை நீங்கள் விருத்த சேதனம் பண்ணுங்கள். அந்த நாட்களிலே அதை விருத்த சேதனம் பண்ணினார்கள். இன்றைக்கு இருதயத்தை நாம் ஆப்ரேஷன் பண்ண வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே ஆகாய் சாரி ஆகாய் தீர்க்கதரிசியிலே நாம் பார்க்கும்போது அங்கே பன்னிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை கிழித்து தேவனிடத்திலே திரும்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இருதயத்தை கிழித்து தேவனிடத்திலே திரும்புங்கள். இருதயமே மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது சங்கீதம் ஒன்றிலிருந்து பத்து வசனம் வரைக்கும் பார்க்கும்போது தாவீது அங்கே தான் செய்த பாவத்திற்காக, ஆண்டவரே என் மீறுதலை மன்னியும், என் அக்கிரமத்தை மன்னியும், என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, என் குற்றங்களை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி கதறி அழுது அவன் கண்ணீரை விட்டு ஜெபித்த பொழுது பத்தாவது வசனம் வரும்போது எனக்கு சுத்த இருதயத்தை தாரும் என்று கேட்டான். சுத்த இருதயம், நம்ம மனம் திரும்பும் போது ஆண்டவர் நமக்கு சுத்த இருதயத்தை தருகிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வசனம் வரைக்கும் நாம் பார்க்கும்போது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, புறஜாதி நடுவிலிருந்து நீங்கள் வெளியில் வாங்க. அவர்கள் வெளியில் வந்த பிறகு ஆண்டவர் அவர்கள் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்புங்க, அந்த அசுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியில் வாங்க. வெளியில் வந்து அவர்கள் மனம் திரும்புகிற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு அவர்கள் வாழ்க்கையில் சதையான இருதயத்தை தந்து நவமான இருதயத்தை தந்து அதில் சுத்த ஜலத்தை தெளிக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சுத்த இருதயத்தை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும்போது, நாம் மனம் திரும்பும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறார். இளையகுமாரன் அவன் மனம் திரும்பி வந்தபோது பரத்துக்கு விரோதமாக, என் தகப்பனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி அவன் தகப்பனிடத்தில் வந்தபோது தகப்பன் ஓடி போய் கட்டிப்பிடித்து அணைத்து அவனை முத்தமிட்டு அவனுக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து அவனுக்கு நல்ல பாதரட்சியை உடுத்தி மோதிரத்தை, அச்சாரம் என்னும் மோதிரத்தை கொடுத்து அவனுக்கு வீட்டிலே விருந்து வைத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மனம் திரும்பும்போது கர்த்தர் நிச்சயமா இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது, மனம் திரும்புங்கள் என்று யோவான் ஸ்நானகன் மத்தேயு மூணாம் அதிகாரத்தில் சொல்கிறார். நீங்களும் நானும் மனம் திரும்பும்போது கர்த்தர் நமக்கு ஒரு ரட்சிப்பையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தை அவமானத்தெல்லாம் நீக்கி இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை கட்டளையிடுவாராக. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. கடந்து வந்த பாதைகளிலே எவ்வளோ நிந்தைகள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ போராட்டங்கள், பிரச்சனைகள், ஆண்டவரே அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தார். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தி, ஒவ்வொரு குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஒரு வியாதியை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். எந்த கஷ்டங்கள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.